உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
வணக்கம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மருத்துவ தகவல் பிரிவின் உங்களின் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியின் மற்றுமொரு நேர்காணலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்தில் வைத்தியசாலையில் குழந்தைகள் அனுமதிக்கப்படும் போது அவர்களின் ஹீமோகுளோபின் லெவல், ஹீமோகுளோபின் அளவு குறைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது பற்றி கலந்துரையாட எங்களுடன் இணைந்திருக்கிறார் குழந்தை நல விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் விஷ்ணு சிவபாதம் ஐயா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டாக்டர் அவர்களே, ஹீமோகுளோபின் குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு அப்படி என்றால் என்ன?
ஆம், நிச்சயமாக இது இன்றைய காலத்துக்கு பொருத்தமான ஒரு கலந்துரையாடல். அதாவது நாங்கள் வைத்தியசாலையில் பல குழந்தைகளை பார்க்கும் பொழுது அவர்கள் வேறு நோய் நிலைமைக்காக வந்திருப்பார்கள். உதாரணமாக காய்ச்சல், தடுமல், சளி என்று வந்திருக்கிறார்கள். நாங்கள் அவர்களுடைய இரத்த பரிசோதனை செய்யும் பொழுது நாங்கள் கவனிக்கின்ற ஒரு பொதுவான விடயம் அவர்களுடைய ஹீமோகுளோபின் அளவு குறைந்திருக்கிறது. அதாவது நார்மலாக பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு 11 அல்லது 12 இருக்க வேண்டிய ஹீமோகுளோபின் அளவு 8 இல்லாட்டி 9 போன்ற மிக அதிக குறைபாடாக காணப்படுகின்றது. சில குழந்தைகளுக்கு அதை விட குறைவாக காணப்படுகின்றது. அதாவது 4, 5 போன்ற எண்ணிக்கையில் காணப்படுகின்றது. இது எங்களோட பிரதேசத்தை பொறுத்தவரையில் ஒரு பெரிய ஒரு குறைபாடு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது இந்த ஹீமோகுளோபின் குறைவதற்குரிய முதலாவது காரணமாக நான் காண்றது எங்களுடைய இரும்பு சத்து குறைபாடு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய ஹீமோகுளோபின் உற்பத்தி ஆவதற்கு இரும்பு சத்து முக்கியமான ஒரு காரணம். அதாவது இரும்பு சத்து என்பது ஒரு கனி உப்பு போல், அயன் என்று சொல்வோம் நாங்கள். அந்த அயன் குறைபாடால் ஏற்படுகின்ற பாதிப்பு தான் இந்த இரும்பு சத்து குறைபாடு. நாங்கள் அயன் பொதுவாக எங்களுக்கு ஹீமோகுளோபினின் செயற்பாடுகளுக்கு, அதாவது ஹீமோகுளோபின் உற்பத்தியாக தேவையாக இருந்தாலும் இந்த அயன் தான் எங்களுக்கு முக்கியமாக நம்முடைய சிறுவர்களில் ஏற்படுகின்ற மூளை வளர்ச்சிக்கு, அதாவது அவர்களுடைய மெமரி பவர்னு சொல்லலாம், நுண்ணறிவு அல்லது ஞாபக சக்திக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு கணிப்பாக காணப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய அந்த இரும்புச்சத்து குறைபாடால் ஏற்படுகின்ற பாதிப்பு ஹீமோகுளோபின் குறைபாடு என்பதை விட மிக அதிகமாக காணப்படுகின்றது. அதாவது குழந்தைகள் பிற்காலங்களில் பாடசாலைகளில் ஒழுங்காக பிரகாசிக்காத ஒரு நிலைமை, கல்வியில் அவர்களுடைய ஆர்வம் குறைகின்ற ஒரு நிலைமை கூட இந்த இரும்புச்சத்து குறைபாடால் ஏற்படுத்தப்படுகின்ற போகின்றது. எனவே பெற்றோர்களாக நாங்கள் எங்களோட குழந்தைகளுக்குரிய இரும்புச்சத்து குறைபாடு இருக்கின்றதா அல்லது எங்கள் குழந்தைகள் தங்களுடைய உணவுகளில் இரும்புச்சத்து இருக்கின்ற உணவு பதார்த்தங்களை சேர்த்துக் கொள்கிறார்களா என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். அதேபோல் சில குறிப்பிட்ட குழந்தைகள், அதாவது நாங்கள் குறிப்பிட்ட சொன்னால் தாய்க்கு, அதாவது குழந்தையின் அம்மாவுக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்கும் பொழுது அல்லது ப்ரீமெச்சூர் பேபின்னு சொல்லும் குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தைகள் அல்லது நிறை குறைவாக பிறந்த குழந்தைகள், சில வேளைகளில் இரட்டையர்கள், அதாவது 3 குழந்தைகள் ஒரு கருவில் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு அந்த இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும் பாதிப்புகள், அதாவது ரிஸ்க் வந்து கூட, அதாவது அதற்குரிய தாக்கங்கள் அதிகமாக காணப்பட போகின்றது. அவ்வாறான குழந்தைகளுக்கு நாங்கள் மிக அதிகமான கவனம் எடுத்து பார்ப்பதன் மூலம் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நாங்கள் ஏற்படுத்தலாம்.
இரும்பு சத்து குறைபாடு என்றால் என்ன, அதனால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்பது பற்றி விளக்கம் அளித்திருந்தீர்கள் ஐயா. அடுத்ததாக இரும்பு சத்து குறைபாடுகள் ஏற்பட காரணம் என்ன என்பது பற்றி விளக்க முடியுமா?
ஆமாம், நாம் காரணங்களாக பார்க்க வேண்டியது முக்கியமாக எங்கள் உணவில் ஏற்படுகின்ற பழக்க வழக்கங்கள். அதாவது உணவில் நாங்கள் இரும்பு சத்துக்குரிய உணவுகளை சேர்த்துக்கொள்ளாத ஒரு நிலைமை. பொதுவாக குழந்தைகள் உணவு கொடுப்பது தாய்மார்களுக்கு பெரிய ஒரு சவாலான விடயம். ஆனால் நாங்கள் இரும்பு சத்து உரிய உணவு பதார்த்தங்களை பிள்ளைகளுக்கு சேர்த்துக் கொள்வதன் மூலம் நாங்கள் அதை தவிர்த்துக் கொள்ளலாம். அதே போல் வந்து நாங்கள் சில வேளைகளில் இந்த உணவு அருந்தும் பொழுது, அதாவது உணவு ஊட்டும் பொழுது சில பதார்த்தங்களை கொடுக்கின்றோம். அது உணவில் இருக்கின்ற இரும்புச்சத்து இரும்புச்சத்தை அகத்துறிஞ்சுவதை தடுக்கின்றது. அதாவது நாங்கள் சாப்பிட்ட பின்னர் கூட எங்கள் குடலிலிருந்து இரத்தத்துக்கு செல்லுகின்ற இரும்புச்சத்தின் அளவை நாங்கள் குறைக்கிறதுக்குரிய சில பதார்த்தங்கள், அதாவது நாங்கள் குறிப்பிட சொல்ல போனால் பிளெயின் டீ கொடுப்பது, அதாவது அதுக்கு டனின் என்று சொல்லுகின்ற ஒரு பதார்த்தம் அல்லது பாலில் இருக்கின்ற கல்சியம் போன்றவை இந்த இரும்பு சத்துடன் இணைவதன் மூலம் குடலில் அகத்துறிஞ்சுற வீதம் உங்களுக்கு குறைகின்றது. அதன் மூலம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் நாங்கள் உணவை கொடுத்தால் கூட அகத்துறிஞ்ச தன்மை இல்லாமல் இருக்கின்றது. எனவே பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு மெயினான, அதாவது பிரதான உணவு கொடுத்த பின்னர் பிளேன் டீ கொடுப்பதையோ அல்லது பசுப்பால் அல்லது பால் கொடுப்பதையோ நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். பால் என்று குறிப்பிட்டிருக்கின்றது நாங்கள் பால்மா, அதாவது நான் குறிப்பிடுறது பால் என்பது பால்மா, அதை கொடுப்பதையும் தவிர்த்துக் கொள்வதன் மூலம் எங்களுடைய இரும்பு சத்து அகத்துறிஞ்சுகிற வீதத்தை குறைப்பதை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம்.
அதேபோல் சில குழந்தைகளுக்கு பூச்சி தாக்கம், அதாவது உடற்புழுக்கள் ஏற்படுகின்ற தாக்கம், அதன் மூலம் அவர்களுக்கு உடலிலிருந்து இரத்தம் வெளியேறுகின்ற, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அதன் மூலமும் வந்து இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படலாம். எனவே கிரமமான முறையில் குழந்தைகளுக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது வைத்தியரின் ஆலோசனைக்கு ஏற்றாற்போல் பூச்சி மருந்துகளை, அதாவது குடற்புழு தாக்கத்திலிருந்து ஏற்படுகின்ற மருந்துகளை நாங்கள் எடுப்பதன் மூலம் கூட இதை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம்.
இரும்புச்சத்து குறைபாட்டை ஏற்படுத்தும் காரணங்கள் பற்றி பார்த்தோம். இரும்புச்சத்து குறைபாட்டை தடுப்பதற்கு நாங்கள் தெரிந்திருக்க வேண்டிய விடயங்கள் பற்றி சற்று விளக்க முடியுமா?
ஆம், இரும்பு சத்து குறைபாடை நாங்கள் தவிர்ப்பதற்காக முக்கியமாக பிரெக்னன்ட் காலத்தில், அதாவது குழந்தை சிசு ஒருவர் வயிற்றில் வந்த காலத்திலிருந்து நாங்கள் நடைமுறைகளை மேம்படுத்த வேண்டும். அதாவது உங்களுக்கு தெரியும், இரண்டாவது ட்ரைமஸ்டர், அதாவது செகண்ட் ட்ரைமஸ்டரில் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், அம்மாக்கள், பிரெக்னன்ட் தாய்மார்களுக்கு, அதாவது கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நாங்கள் அயன் மருந்துகள் கொடுப்போம். அந்த அயன் மருந்துகளை நாங்கள் கிரமமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் கர்ப்பிணி தாய்மார்களுடைய குறைபாடை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். அதன் மூலம் பிறக்கின்ற சிசுவில் தேவையான இரும்புச்சத்து ஸ்டோர், அதாவது அயன் ஸ்டோரை நாங்கள் ஏற்படுத்தலாம். அதேபோல் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ரிஸ்கான குழந்தைகள், அதாவது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய குழந்தைகள், அதாவது நாங்கள் குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகள் அல்லது குறைந்த உடல் நிறையுடன் பிறந்த குழந்தைகளுக்கு நாங்கள் அயன் சப்ளிமெண்ட்ஸ், அதாவது மருந்துகளை, அயன் பானைகளை கொடுப்பதன் மூலம் அதை தவிர்த்துக் கொள்ளலாம். அதேபோல் முக்கியமாக 6 மாதத்துக்கு பின்னர் உங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுடன் சேர்த்து மற்ற பால்களை, மற்ற உணவுகளை நாங்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக இலைக்கறி வகைகளை சேர்த்துக்கொள்ள வேண்டும். என்று சொன்னால் பச்சை இலைக்கறி வகைகளில் அயன் அதிகமாக காணப்படுகின்றது. உதாரணமாக எங்கள் பிரதேசத்தில் காணப்படுகின்ற முருங்கை, வல்லாரை, பொன்னாங்கண்ணி, தூதுவளா போன்ற எந்த பச்சையான ஒரு இலக்கறியிலையும் வந்து அதிகளவான அயன் இருக்கின்றது, அதாவது இரும்பு சத்து காணப்படுகின்றது. இலகுவாக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு இரும்பு சத்து அதிகமாக உள்ள உணவு பதார்த்தங்கள். அதேபோல் சிவப்பு இறைச்சி, அதாவது கோழி இறைச்சிகளை சிவப்பு இறைச்சிகள், ஆடு, மாடு போன்ற இறைச்சிகளில் அதிகமான இரும்பு சத்து காணப்படுகின்றது. அதேபோல் முட்டையில் கூட அதிகளவான இரும்பு சத்து காணப்படுகின்றது. அதேபோல் தாவரங்களை பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் நட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது கௌபி, உளுந்து, அவைகள் கூட அதிகமான இரும்பு சத்து காணப்படுகின்றது. எனவே குழந்தைகளுக்கு நாங்கள் உணவு ஊட்டும் பொழுது இந்த மாதிரியான பதார்த்தங்களை, இந்த மாதிரி உணவுகளை நாங்கள் சேர்த்துக் கொள்வதன் மூலம் அதில் கூடிய இரும்புச்சத்து குறைபாடை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். முக்கியமாக வளர்கின்ற குழந்தைகள், அதாவது 1 வயது அல்லது 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், அவர்களுக்கு வளர்ச்சிக்கு எங்கள் இரும்புச்சத்து நிறைய தேவைப்படுகின்றது அந்த வளர்ச்சி பருவத்தில். எனவே அவர்களுக்கு நாங்கள் இரும்புச்சத்து உள்ள உணவுகளை கொடுப்பதை உறுதிப்படுத்துவதன் மூலம் இந்த பாதிப்புகளை எங்களால் தவிர்த்துக் கொள்ள முடியும். இதுமாதிரி முக்கியமான விடயம் பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டியது, அதாவது அயன் இரும்பு சத்து உடலிலிருந்து அகத்துறிஞ்சப்படுவதற்கு எங்களுக்கு விட்டமின் சி தேவைப்படுகின்றது. அதாவது விட்டமின் சியின் அயனும் சேரும் பொழுதுதான் அகத்துறிஞ்சுற வீதம் அதிகரிக்கின்றது. எனவே பெற்றோர்கள் உணவு தயாரிக்கும் பொழுது உதாரணமாக சொல்லுவோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு சம்பல் செய்கிறோம், ஒரு வல்லாரையில் சம்பல் செய்யும் பொழுது நாங்கள் அதில் ஒரு 2 அல்லது 3 துளி தேசிக்காய் விடுவதன் மூலம் அந்த அகத்துறிஞ்ச வீதத்தை நாங்கள் அதிகரித்துக் கொள்ளலாம். எங்கள் பிரதேசத்தில் நாங்கள் சில வேளைகளில் மாங்காய்கள் போட்டு எங்கள் உணவு பாத்திரங்களை செய்யும் பொழுது அதில் இருக்கிற விட்டமின் சி அகத்துறிஞ்சப்படுவதற்கு, அதில் இருக்கிற விட்டமின் சி அயனை அகத்துறிஞ்சுவதற்கு மிக அதிகமான பங்களிப்பை செய்கின்றது. இவ்வாறு சேர்த்துக்கொள்வதன் மூலம் இந்த உணவு பாத்திரங்களின் டேஸ்ட், அதாவது சுவையும் அதிகரிக்கும், பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். அதே போல் அகத்துறிஞ்ச வீதம் அதிகரிக்கின்றது. அதேபோல் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பால் கொடுப்பதையோ, அதாவது பசுப்பால் கொடுப்பதையோ அல்லது சாப்பிட்ட பின்னர் பிளெயின் டீ கொடுப்பதையோ தவிர்த்துக் கொள்வதன் மூலம் இந்த இரும்புச்சத்து குறைபாடை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். சில வேளைகளில் வைத்தியர்களில் பரிந்துரைக்கப்பட்ட பொழுது நாங்கள் அயன் சப்ளிமெண்ட்ஸ், அதாவது அயன் பானிகள் அல்லது அயன் குளிசைகள் நாங்கள் எடுப்பதன் மூலம் சில வேளைகளில் நாங்கள் அயன் குறைபாடு இருக்கின்ற குழந்தைகளுக்கு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது 3 தொடக்கம் 6 மாதங்களுக்கு உணவு பழக்க வழக்கத்துடன் சேர்ந்து அயன் சப்ளிமெண்ட்ஸ், அதாவது பானிகளையோ பானி மருந்தோ அல்லது குளிசைகளோ தருவோம். அதை கிரமமாக எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும், அதேபோல் வைத்திய ஆலோசனையை பின்பற்றி கிரமமான முறையில் கிளினிக் சென்று இரத்த பரிசோதனைகளை மீண்டும் செய்வதன் மூலம் இந்த பாதிப்பை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம்.
ஆம், இரும்பு சத்து குறைபாடு என்றால் என்ன, அதன் பாதிப்புகள் என்ன, எவ்வாறான காரணங்களால் இரும்பு சத்து குறைபாடு ஏற்படுகின்றது, அவற்றை நிவர்த்தி செய்ய அல்லது அவை வராமல் தடுக்க பெற்றோர்களாகிய எமது சமூகத்தில் உள்ள பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டிய விடயங்கள் என்ன என்பது பற்றி மிக தெளிவான விளக்கத்தை அளித்த நமது வைத்திய கலாநிதி டாக்டர் விஷ்ணு சிவபாதம் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறுவதோடு, நமது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மருத்துவ தகவல் பிரிவின் உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியில் மற்றொரு நிகழ்ச்சியில் இன்னுமொரு வைத்திய கலாநிதியுடன் சந்திக்கும் வரை நன்றி.